Peacemakers of Christo.
உன் குழந்தையை நீ காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம் 13வது வசனத்தில் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீ எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லும், ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஐயா. கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உமக்கே என்னாலும் துதியும் ஆராதனையும் கனத்தையும் புகழ்ச்சியும் உண்டாக கடவதே சுவாமி. அப்பா, என் தேவனாகிய கர்த்தாவே, இன்றைய நாளிலே என் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி என்று ஓடோடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, உன் குழந்தையை நீ காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறாயா? யோசேப்பு ஆண்டவரே படுத்து கிடந்தார். சாதாரண வாழ்க்கை. அன்னை மரியாளை அழைத்து கொண்டு எருசலேமுக்கு போகலாம் என்று நினைத்தார். ஆண்டவரே, அந்த வேளையில பெத்லகேமிலே நீர் பிறந்தீர் சுவாமி. அங்கு அமைதியாக வாழ்ந்த மனிதன் மத்தியிலே ஒரு பூகம்பம். ஐயோ, என் குழந்தை வாழ்க்கையிலே ஒரு பூகம்பம், என் மனைவி வாழ்க்கையிலே ஒரு பூகம்பம், என் மகனுடைய வாழ்க்கையிலே ஒரு பூகம்பம், என் மகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பூகம்பம். ஆண்டவரே, ஆமாப்பா, நான் எதிர்பாராதவன் ஆண்டவரே, நான் கனவில கூட நினைச்சு பார்க்காதவன் ஆண்டவரே, நான் அவனை பற்றி யோசிக்கவே இல்லை, அவன் ஜோலிக்கே போகல ஆண்டவரே, எனக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லை ஆண்டவரே. இருந்த போதிலும் அந்த பூகம்பம் என் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஏரோது யோசேப்பை கொல்வதற்காக, அவருடைய குழந்தையை கொல்லுவதற்காக, இயேசுவே உன்னை கொல்லுவதற்காக, மரியாளே உன்னை கொல்லுவதற்காக ஆள் அனுப்புகிறான் ஆண்டவரே. தேடிக்கொண்டிருந்தான் ஐயா. நயவஞ்சகக்காரன், கெட்ட புத்தி உடையவன், கொலையாளி ஆண்டவரே. அப்பா, விபச்சார எண்ணம் படைத்தவன், அவன் பாவங்கள் மேலே பாவங்களை கட்டி கொண்டான் ஆண்டவரே. அப்பா, ஏழ்மையான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு, சாதாரண வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு, நான் உண்டு என் பிள்ளைங்க உண்டு என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த பெற்றோர்கள் வாழ்க்கையில இன்று பிள்ளைகள் வாழ்க்கையில பூகம்பம் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இன்னைக்கு ஒவ்வொரு தாயும் அப்படியே கண் கலங்கி போகிறார், இருதயம் உடைந்து போகிறது. அப்பா, ஒவ்வொரு தகப்பனும் மனசு விட்டு போயிட்டான் ஆண்டவரே. ஐயோ, என் மகன் இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி பேசுவான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி எங்களை புறக்கணிப்பான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி திமிரு பிடிச்சவனாக மாறுவான் என்று, இப்படி காதல் செய்வான் என்று, இன்னைக்கு பணத்தை பிடிச்சுக்கிட்டு பொண்டாட்டியை பிடிச்சுக்கிட்டு போவான் என்று நினைச்சு கூட பார்க்கல ஆண்டவரே. என் மகன் மாறிட்டான்ப்பா. அப்பா, என் மகன் மாறிட்டா ஆண்டவரே. இன்னைக்கு தாயும் வேணா தந்தையும் வேணான்ட்டு யார் யார் கையையோ அவ புடிச்சுக்கிட்டு போறாளேப்பா. என் சுவாமி, எங்கள் மீது மனமிறங்கும் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, இன்னைக்கு என் புள்ள கஷ்டத்துல இருக்கும் போது, கவலையில இருக்கும் பொழுது, நோயில இருக்கும் பொழுது நான் அவர்களை பார்க்க முடியாம இருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என் புள்ள கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலப்பா. அவன் கோர்ட்டு கேஸுக்கு அலையிறத என்னால பார்க்க முடியல. அவன் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறத என்னால பார்க்க முடியல. அவன் அடிமையிலாக வாழ்றத நான் பார்க்க முடியல. இப்படி வாழ்க்கை செதஞ்சு போய் குடிகாரனாக போதைக்கு அடிமையானதாக மாறியதை நான் பார்க்க முடியலையே சுவாமி. ஏசப்பா, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில பூகம்பம் ஆண்டவரே. அதே போல அப்பா, என் மகளுடைய வாழ்க்கையிலும் பூகம்பம் ஆண்டவரே. அவளை காதலிக்கணும்னு அலையிறான் சுவாமி. யார் யாரோ அலையிறாங்க ஆண்டவரே. அவளுடைய வாழ்க்கையை சீரழிக்கணும்னு அலையிறாங்க சுவாமி. அப்பா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் கெட்டு போகணும்னு நினைக்கிறவர்கள், படிக்க கூடாது என்று நினைக்கிறவர்கள், வேலை கிடைக்க கூடாது என்று நினைக்கிறவர்கள், பிள்ளை பிறக்க கூடாது என்று நினைக்கிறவர்கள், திருமணம் ஆகக்கூடாது என்று நினைக்கிறவர்கள், வீடு கட்டக்கூடாது என்று நினைக்கிறவர்கள், ஆண்டவரே இவன் ஆக்சிடென்ட்ல சாகணும் என்று நினைக்கிறவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. நாங்க யாருக்குப்பா துரோகம் செஞ்சோம்? ஏசப்பா சொல்லுங்க ஆண்டவரே, நாங்க யாருக்கப்பா துரோகம் செஞ்சோம்? ஆனா என் பிள்ளைய கொல்றதுக்கு, என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு, என் பிள்ளைய ஆண்டவரே வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு யார் யாரோ அலைஞ்சுகிட்டு இருக்கிறாங்களே சுவாமி. எங்கள் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. என் குடும்பத்தை காப்பாற்றுங்க அப்பா. ஏரோதே போல கெட்ட மனிதர்களிடமிருந்து என் பிள்ளைங்களை காப்பாத்துங்க ஆண்டவரே. என் கர்ப்பப்பையில வச்ச அந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க அப்பா. என் தோள்பட்டையில சுமந்த அந்த பிள்ளைகளை காப்பாத்துங்கப்பா. சாத்தானிடமிருந்து காப்பாற்றுங்க, பொறாமை மனிதர்களிடமிருந்து காப்பாற்றுங்க, நயவஞ்சகக்காரர்களிடமிருந்து காப்பாற்றுங்க, கெட்ட மனிதர்களிடமிருந்து காப்பாற்றுங்க, காம பிசாசுகளிலிருந்து, மோக பிசாசுகளிலிருந்து காப்பாற்றுங்க, செய்வினை மாய மந்திர தந்திரங்களிலிருந்து காப்பாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய தேவ தூதர்களை வைத்து காத்தருளும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. அந்நாளிலே அந்த தந்தையான யோசேப்புக்கு எப்படி தேவ தூதர் வந்து ஆண்டவரே கனவில் தோன்றி சொன்னாரோ, அதே போல ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு தந்தைக்கும் உம்முடைய தேவ தூதர்களை வைத்து காக்கும்படியாக, அக்குடும்பங்களை காக்கும்படியாக, அந்த பிள்ளைகளை காக்கும்படியாக நீர் அவர்களுக்கு தூண்டுதலை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த குடும்பம் உன்னுடைய குடும்பம், அவர்களை அர்ச்சித்து வாழ வைப்பீர் என்று முன்னதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. 2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசர், டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா உங்க வீதியில நிறைய பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க. அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வ ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.